Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மாவு அரைக்க வேணாம், புளிக்க வைக்க வேணாம், முப்பதே நிமிஷத்தில் காலையிலையும் சரி நைட்டுக்கும் சரி சூப்பராக நல்லா ஆரோக்கியமான ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு இட்லி ரெசிபி தாங்க. வாங்க எப்படி பண்ணணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துலாம். ஒரு கடாயில் ஒரு கப் அளவு கோதுமை ரவை சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. கை பொறுக்கிற அளவு சூடு வர வரைக்கும் லைட்டாக வறுத்து கொடுத்தாலே போதும். இப்போ வறுத்த கோதுமையை ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிடலாங்க. இந்த கோதுமை ரவை க கடையில் வாங்கினதில்லை, ரேஷனில் வாங்கின கோதுமையை தான் நான் கோதுமை ரவையாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிட்டு லைட்டாக ஆறட்டும், ஒரு பத்து நிமிஷம் விடுங்க, நல்லா ஆறிடும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு கப் அளவு தயிர் சேர்த்துக்கலாங்க. எந்த கப்பில் ஒரு கப் அளவு ரவை எடுத்தீங்களோ, கோதுமை ரவை எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவு தயிர், அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிடலாங்க. ரெண்டையும் கலந்து விட்டுக்கலாம். ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டு ஒரு மணி நேரம் புளிக்க வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு உடனே ஊற்றணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆப்ப சோடா சேர்த்துட்டு உடனே நீங்கள் டக்குன்னு இட்லி ஊற்றிடலாம். நான் ஆப்ப சோடா எதுவுமே சேர்க்காம ஒரு மணி நேரம் இந்த கோதுமை ரவையும் தயிர் தண்ணி எல்லாம் சேர்த்துருந்த மாவை நான் ஒரு மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கிறேங்க. நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. நீங்கள் தாளிப்பு இல்லாமல் அப்படியே நீங்கள் இட்லி ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம். ஆனால் நான் கொஞ்சம் தாளிப்பு சேர்த்து நான் இட்லி ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் அளவு உளுந்தப்பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக கடுகு சேர்த்துக்கிடலாங்க. எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு இந்த கடுகு உளுந்தம்பருப்புலாம் நல்லா கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு பச்சை மிளகா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பச்சை மிளகா அரை கப் அளவு பொடியாக நறுக்குனா கேரட் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கேரட்டை துருவி கூட சேர்த்துக்கிடலாம். எல்லாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கி கொடுத்துட்டு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக கரம் மசாலா, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி. இந்த கரம் மசாலாவோட ஃப்ளேவரோடு சாப்பிடும்போது நல்லா மசாலா இட்லி மாதிரி இருக்கும், சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். மசாலா கரைஞ்சிராமல் ரெண்டு நிமிஷம் வதக்கி கொடுத்தாலே போதும். இந்த கேரட்டை நம்ம மாவு கூட சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கும்போது நல்லாவே இந்த கேரட் வெந்து வந்துடும். இப்போ நம்ம கோதுமை ரவை, தயிர், தண்ணி எல்லாம் கலந்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மாவை ஓப்பன் பண்ணிவிட்டு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தயிர் தண்ணியிலேயே ரவா பாருங்கள் நல்லா ஊறி கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் இருக்கும். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கேரட்டு சேர்த்து நம்ம தாளித்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தாளிப்பை மாவு கூடையே தாளிப்பை சேர்த்துட்டு இன்னும் நல்லா ஃப்ளேவராக இருக்கிறதுக்காண்டி பொடியாக நறுக்குனா கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கிடலாம். நம்ம இன்னும் எதுக்குமே உப்பு சேர்க்கல. இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் அளவு உப்பு, தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும். ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, இந்த தண்ணி எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து வர மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதாங்க, கோதுமை ரவை இட்லி மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இட்லி தட்டில் நான் முந்திரி வச்சுருக்கேங்க. முந்திரி வச்சுட்டு நம்ம ரெடி பண்ண கோதுமை ரவை இட்லி மாவை ஒவ்வொரு குழியிலையாக வச்சு லைட்டாக அழுத்தம் கொடுத்துக்கோங்க. ரொம்ப லூஸாக விட்டுறாதீங்க. நல்லா லைட்டாக ஜென்ரலாக நீங்கள் அழுத்தம் கொடுத்துட்டு இட்லி கொப்பரையில் நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற்றின இட்லியை வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுட்டு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வெந்ததுக்கப்புறம் இட்லியை தட்டில் சர்வ் பண்ணிடலாங்க. நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக கோதுமை ரவையில் டக்குன்னு முப்பதே நிமிஷத்தில் நீங்கள் ரெடி பண்ணிடலாங்க. ஆப்ப சோடா சேர்க்கும் போது டக்குன்னு நீங்கள் முப்பது நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். நீங்கள் ஆப்ப சோடா சேர்க்காம ஒரு மணி நேரம் புளிக்க வைக்கும்போது கொஞ்சம் டைம் ஆகும், அவ்வளோதான். நல்ல ஆரோக்கியமான கோதுமை ரவை இட்லி காலையிலைக்கும் நைட்டுக்கும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த இட்லிக்கு சைடிஷாக நான் இன்றைக்கி சாம்பார் தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். சாம்பார் நல்லா நிறைய ஊற்றி சாப்பிடும்போது சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். சாம்பார் ஊற்றிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாங்க. நீங்களும் இந்த ஆரோக்கியமான கோதுமை ரவை இட்லியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.